ஸோ ப்ரோக்ராம்க்கு வந்திருக்கின்ற அனைத்து ஞானிகளுக்கும், ப்ரோக்ராமை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து ஞானிகளுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இன்னைக்கு எடுத்திருக்கிற டாபிக் வந்து பொறுத்தார் பூமி ஆழ்வார், இது இது சரியாகுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பொறுத்தார் பூமி ஆழ்வாருங்கிறது ஒரு பழங்காலத்து பழ பழமொழி. இது நடைமுறைக்கு சரியாகுமா அப்படிங்கிற தலைப்பு. அப்படின்னா என்ன? இப்போ ஒருத்தர் ஒரு நமக்கு ஒருத்தர் திட்டுறாருன்னு வச்சுக்குவோம். நம்ம நமக்கு வந்து கோபம் வரும், பொறுத்துட்டு இருக்கிறதா, இல்லை அடிக்க வர்றாரு பொறுத்துட்டு இருக்கிறதா? ரெண்டு. மூணாவது ஒரு கேஸ் எடுப்போம். நமக்கு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் லாஸாக இருக்கு, அப்பவும் பொறுத்துட்டு இருக்கிறதா? ஸோ இந்த மாதிரி பல வகை சூழல்ல நம்ம ப்ராக்டிக்கல்ல நம்ம இருப்போம். எந்த நேரத்தில் பொறுக்கம் பொறுத்துட்டு இருக்கணும், எந்த நேரத்தில் நம்ம ஆக்ஷன் எடுக்கணும். எல்லா நேரத்திலையும் பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிறது அப்ளிகபிள் ஆகுமா அப்படிங்கிறத பற்றி தான் நான் டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக இந்த டாபிக் செலக்ட் பண்ணுறேன். பொறுத்தார் பூமி ஆழ்வாருங்கிறது எப்போவுமே சரியாகுமா, இல்லை ஒரு குறிப்பிட்ட சீசனுக்கு மட்டும்தான் சரியாகுமாங்கிறத பற்றி தான் செலக்ட் பண்ணி டிஸ்கஸ் பண்ணுவோம். வாங்க, நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள்.
பேசக்கூடிய ஜெயக்குமார் அண்ட் பாஸ்கர் கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால நான் பிரீஃபிங் பண்ணது கேட்கலன்னு நினைக்கிறேன். இப்போ ஒருத்தர் வந்து இருக்காரு, அவர் ஒருத்தர் வந்து திட்டப்படுறாரு, அவரை அடிக்க வர்றாங்க, அவர் பொறுத்துட்டு இருக்கணுமா? எந்த வகையில் அவர் பொறுத்துட்டு இருக்கணும்?
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் பாஸ்கர்.
ஆஹ் அந்த பொறுமை, இந்த பொறுத்த பொறுமையா இருக்கிறது, இந்த பொறுமைன்ற குணம் வந்து ஆஹ் எல்லா இடத்துலையும் அப்ளிகேபிள் ஆகாதுங்க ஐயா. பொறுமைன்றது எந்த செயலா இருந்தாலும் செயல் செய்யாம சும்மா இருக்கிறது அது மாதிரி அர்த்தமாயிடும். சில இடத்துல செயல்பட வேண்டியதா இருக்கும், ஆஹ் சில இடத்துல சண்டை கூட போட வேண்டியதா இருக்கும், அந்த நியாயத்தை நிலைநாட்டுக்காக வலியுறுத்த வேண்டியதா இருக்கும், அது மாதிரிலாம் இருக்கும். அந்த இடத்துல பொறுமை எல்லாம் இரு இருக்கிறத விட நிதானன்ற ஒரு செயல்முறை தான் இருக்கும் இல்லையா. அங்க நிதானமா செயல்படணும். அதாவது என்ன நிதானன்றது, அந்த சுச்சுவேஷனுக்கு எதை செய்யணுமோ அதை செய்யற ஒரு நிலை தான் நிதானம், அதுதான் வேணும். பொறுமைன்றது எதை செஞ்சாலும் அதை பொறுத்துக்கின்னு போடுறது பொறுமை வந்து அது சரியா இருக்காதுன்னு நினைக்கிறேன் ஐயா. எல்லா இடத்துலையும் அந்த பொறுமைன்ற நிலை இப்போ சரியா இருக்குது. ஆனா நிதானன்றது முக்கியம். நிதானன்றது வேகமா செயல்படுறது, அங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி செயல்படுறதுன்ற அந்த நிதானம் தான் முக்கியம்.
சரி.
ஐயா வணக்கங்க, ஜெயக்குமாருங்கய்யா.
ஆ ஆ சொல்லுங்க ஜெயக்குமார். ம்
ஐயா, பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல.
ம்
ஆனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஐயா பாஸ்கரே சொன்ன மாதிரி நிதானத்தை தான் அப்படி சொல்லியிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ண முடியுதுங்க. இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா, அகம்புறம் நம்ம படிச்சதுக்கு அப்புறம் ஒன்று வந்து பொறுத்தார் அப்படிங்கிறது நம்ம அகத்தோட செயல்பாடுகள் தலையீடு இல்லாம பொறுமையா இருக்கிறப்ப ஜகத்தை ஆள முடியும் அப்படின்னு நமக்கு வரக்கூடிய செயல்பாடுகளை தப்பிச்சுக்கலாம், இல்லைன்னா வெற்றி பெறலாம் அப்படிங்கிற எண்ணத்துலையும் இருக்கலாம். இன்னொன்னு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் சரி, அதுல வந்து அவசரம் மட்டும் இல்லை வேக வேகமா செய்யலாம். பட் அவசரமா நம்ம செய்யணும் அப்படிங்கிறது அந்த நிதானம் இழந்து போறப்ப அந்த செயல்களை நம்மளுக்கு வெற்றி கிடைக்காம நம்ம எதிர்பார்த்த செயல்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டே ஆங்கிள் அகத்துல எடுக்கிறப்ப நம்ம செயல்கள் வந்து உள் உள்ளீடு இல்லாம நம்ம உள்ள வந்து தலையிடக்கூடாது அப்படிங்கிற ஆங்கிளையும் சொல்லியிருக்கலாம். வெளியே புற செயல்கள் வரப்ப வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயலா இருந்தாலும் சரி சார், அந்த நிதானமா செய்யும் போது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அப்போ அது வந்து பொறுமைன்றது வந்து பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனமா போயிடக்கூடாது. அந்த நிதானம் அப்படிங்கிற வார்த்தை கரெக்டா இருக்கு. பொறுத்தார் அப்படிங்க அது பயிர்த்திக்கலாம்னு நினைக்கிறேங்க ஐயா.
எனக்கு வந்து பொறுத்தாருங்கிறது வந்து அக்செப்டன்ஸ் அப்படின்னு தோணுது ஐயா. அக்செப்டன்ஸ், அதாவது ஒத்துக்கிட்டு போறது.
ஐயா அக்செப்டன்ஸ், எதை அக்செப்டன்ஸ் சொல்றீங்க ஷியாம்?
ஆஹ் அதாவது அந்தந்த நிலையில அதை எடுத்துக்கிட்டு பொறுமையா கடைபிடிக்கிறது, அதாவது கையாளுறது அப்படிங்கிற மாதிரி, பொறுத்து பொறுத்து போறது, அந்த மாதிரி நான் பார்க்குறேன் அதை.
எதை எதை பொறுத்து போறதுன்னு சொல்றீங்க? புறமா அகமா?
அதாவது ஆம், அகம் தான். புறத்துல வந்து நம்ம வந்து நமக்கு இன்ஸ்டிங்க்ட்ல நம்ம ரியாக்ட் பண்ணிடுவோம். பட் அகத்துல வந்து கொஞ்சம் பொறுத்து போறது அல்லது அக்செப்ட் பண்ணிக்கிறது, அதை ஏத்துக்கிறது, அதைத்தான் சொல்லியிருப்பாங்கன்னு தோணுது.
குட். இதுதான் ஐயா சொல்றது. ஐயாவுடைய ஃபார்முலாவே அகம் எந்த சுச்சுவேஷன்ல வந்தாலும் அகத்தை வந்து அக்செப்ட் பண்ணிக்கங்க அது அப்படின்னு சொல்றது ஐயாவுடைய ஃபார்முலா, ஃபண்டமெண்டல் ஃபார்முலா. அதான் நீங்க ரிப்பீட் பண்ணி சொல்றீங்க. குட், கரெக்டாக தான். அதாவது எந்த உணர்ச்சி வந்தாலும் அதோட சண்டை போடாமல் அதோட அக்செப்ட் பண்ணி போயிட்டீங்கன்னு வச்சு அடிச்சிங்க, வேலை முடிஞ்சதுன்றீங்க. கரெக்டாக கரெக்ட் இல்லை நீங்கள் சொல்கிறது அதுதானே?
அது அதுதான், அதே தான், அதுதான்.
ஸோ ஆனால் புறத்தில் என்ன செய்யணுமோ அது செஞ்சு தான் ஆகணும் இல்லையா?
ஆமாம், இப்போ புறத்துல வந்து நம்ம நமக்கு வந்து தலையீடு வந்தா அதை எதிர்த்து நின்று நம்ம அதை ஜெயிச்சு தான் ஆகணும். நம்ம நம்ம வாழ்றதுக்கு புறத்துல வந்து பொறுமையா இருந்து இப்போ பிரயோஜனம் கிடையாது.
ஆனால் அந்த ஃபார்முலா மட்டும் ரொம்ப காலமாக பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு போட்டு சொல்லிட்டாங்களே. ஐ மீன் இது ரொம்ப காலமாக இருந்து இருக்குல்ல.
ம். ஆமா. ம். ஆமாங்க ஐயா.
ஐயா ரொம்ப காலமா இருக்கக்கூடிய இந்த ஃபார்முலால ஏதோ ஒரு சூட்சமம் இல்லாம இருந்திருக்க வாய்ப்பே இல்லைங்க.
ம்
அப்ப அந்த பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி கருத்துக்களை வெளியே கொண்டு வந்திருக்கோம். அப்படி பார்க்க போனா அப்படின்னா எந்த ஒரு செயலும், அதான் மறுபடியும் முதலே சொன்ன மாதிரி அவசரத்தினாலேயோ வேக நிதானம் இழந்தோ செய்யும் பொழுது அந்த செயல்னால நமக்கும் மற்றவங்களுக்கும் சாதகத்தை விட பாதகம் அதிகமாகும் அப்படிங்கிறது உண்மை. அப்ப அந்த பொ நிதானமா செய்யணும் அப்படிங்கிறதான் சொல்லியிருப்பாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஒண்ணும் நம்மளுக்கு சாதகமா இருக்கணும், இல்லைன்னா அந்த செயல்னால மற்றவங்களுக்காவது சாதகமா இருக்கணும். இந்த ரெண்டுமே அடிபட்டு ரெண்டு பேருக்கு பாதகத்தை உருவாக்குறது தான் அந்த நிதானம் இழந்து போகக்கூடியது. அப்ப கண்டிப்பா அந்த ஆதி கால காலங்காலமா சொல்லிக்கிறது வந்து உண்மையா தான் இருக்கணுங்க. கண்டிப்பா வந்து பொறுத்தார் அப்படின்னு நிதானம் அப்படிங்கிற சொல்லியிருப்பாங்க ஐயா.
எனக்கு கூட அது மாதிரி தான் தோணுதுங்க. அவங்க சொன்னது வந்து நிதானத்தை தான் வந்து அந்த வார்த்தை வார்த்தை வந்து நடைமுறை வார்த்தையா சொல்றதுக்காக அவங்க பொறுத்து பொறுத்து போ பொறுமையா போன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சார். அவங்களும் செயல்படுற நிலையை தான் பொறுமையா செயல்படு, விவேகமா செயல்படுன்ற முறையில தான் அவங்க பொறுமையா பொறுத்தவர் பூமி ஆழ்வார்ன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
அப்படின்ட்டாங்க அப்படின்றீங்களா?
ஆமாங்க, அப்படிதான் தோணுதுங்க ஐயா.
இன்னொரு ஆங்கிள்லயும் பார்த்தீங்கன்னா, அந்த பொறுத்தார் அப்படிங்கிறது வந்து பொறுப்பு எடுத்தவர் அப்படிங்கிற மாதிரி கூட இருக்குங்க. ஏன்னா அது ஒரு ஆங்கிள் வந்து உண்மையாப்படுது. எந்த ஒரு செயலுக்கும் வெளி செயல், புறச்செயல் அப்படிங்கிறது இல்லாம வெளி செயல் வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு எடுக்கிறப்ப நான் செய்கிறேன், இல்லைன்னா என்ன அந்த வேலை செயல் நான் தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு எடுக்கிறப்ப அதனுடைய முழு ப பலன் தரக்கூடிய நம்மளுடைய ஆற்றலை பயன்படுத்திடுவோம் அப்படிங்கிறதுக்காக பொறுத்தார், பொறுப்பெடுத்தார் அப்படிங்கிற மாதிரி கூட இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
ம். இந்த மாதிரி.
இப்போ ஷியாம் வந்து சொல்றது அது கொஞ்சம் டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல?
ம்.
அ- அதாவது அகத்தில் வந்து அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு. Because எந்த சூழ்நிலையிலும் பொறுத்தார், அதாவது அஹ், எந்த ஒரு சூழ்நிலைக்காகத்தான் அந்த ஃபார்முலாவே வந்திருக்கு, பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லி. என்ன அந்த எந்த சூழ்நிலையுமே உள்ள ஒரு ரியாக்ஷன் வரத்தான் போகுது.
ம்.
அவர் வந்து அதை அக்ச அக்செப்ட் பண்ணிக்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஐயாவுடைய ஃபார்முலா வந்து அஹ், நாசுக்கா சொல்லிட்டாரு.
ம்.
அஃப்கோர்ஸ் நம்ம நம்மளும் சொ- திருப்பி திருப்பி அதைத்தான் சொல்கிறோம்.
ம்.
ஆனால் அகத்தில் அப்படியே அக்செப்ட் பண்ணியாச்சுன்னா வெளியே வந்து ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்ய போகிறோம். அதாவது மனது வந்து அஹ், இருக்கிற வேலை வந்து உள்ளே அக்செப்ட் பண்ணியாச்சுன்னா இருக்கிற portion rest of the portion வேலை செய்யத்தான் போகுது.
ம்.
இல்லாட்டி உள்ளே ஃபைட் பண்ணாங்க இல்லையா?
ம். ஆமாங்க ஐயா.
ஸோ அது ஒரு நல்ல பாயிண்டாக தெரியுது.
மதன், உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் கேட்கணும்னு தோணுதா?
ஆ ஐயா இப்போதைக்கு ஒண்ணும் இல்லைங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் தோணுனது வந்து, ஓகே முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அதுல ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும். ஆனா இப்போ நம்ம சொல்றது வந்து அப்படியே கொஞ்சம் மருவி ஏதாவது ஒரு வார்த்தை லைட்டா ஏதாவது ட்விஸ்ட் ஆயி நம்ம இப்போ எக்ஸாக்ட்டா அதே வார்த்தைய நம்ம சொல்லாம ஸ்லைட்டா மருவி மாறி இருக்குமோ அப்படின்னு தோணுச்சு எனக்கு.
இல்லை, இதை விட்டுருங்க. இதை விட்டுட்டு வேற ஜென்ரலாகவே பேசிக்காகவே உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்காங்க?
ஆ ஓகே. இல்ல இ ஆ இல்ல, இல்ல. இப்போ இன்னொருத்தவங்க அவங்க பேர் தெரியல. யார் பேசுனாங்க என்னன்னு. அவங்க சொன்னப்போ சொன்னாங்கல்ல, இப்ப நமக்கு உள்ள வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்கா நம்ம வெளியில செய்றத அத அதுக்கு தகுந்த மாரி நம்ம செய்ய ஆரம்பிச்சுருவோம்.
ம்
அது வந்து எனக்கு ரொம்ப கேட்சியா இருந்துச்சு. நம்ம மைண்ட நம்ம மாத்திக்கிட்டோம்னா, ஆட்டோமேட்டிக்கா நம்ம அவுட்புட் அதத்தான் நம்ம குடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
எனக்கு அது கேட்கிறப்ப ரொம்ப நல்லா இருந்தது.
ம் அதான் ஐயா, அதான் அதான் வந்து important teaching of Sri Bhagavath ஐயா. அதாவது அதில் அகம்னு பிரித்து சொல்கிறது ஐயா. அது அந்த அந்த உணர்ச்சிகள், அதாவது வெளியே வந்து யாராவது ஒருத்தர் சேர்த்திட்டினாரோ, அடிக்க வந்தாலோ, ஆர் வேற மாதிரி ஒரு பிஹேவியர் வந்தாலோ, நமக்கு உள்ளே இருந்து ஒரு உணர்ச்சிகள் வரும். அந்த உணர்ச்சிகள் வர்றதை அப்படியே வந்து நேச்சுரலாகவே நம்ம அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சுன்னு வச்சுங்க. அதாவது அதுக்கு மதிப்பு நம்ம கொடுக்கல, அதுக்கு ரியாக்ஷன் நம்ம பண்ணலைன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு வெயிட்டேஜ் எதுவும் கொடுக்கலன்னா நமது மனது வந்து ஃபுல்லாகவே வெளியே வே வேலை பார்க்கும்.
ஆனா ஒரு சில சிச்சுவேஷன்ல நம்ம இம்மீடியட்டா ரியாக்ட் பண்ற மாரி ஒரு சிச்சுவேஷன் தானே ஓ நார்மலா வரும் நம்ம லைஃப்ல.
வரும். இது வரைக்கும் நம்ம சின்ன வயசுலேருந்து பிறந்து வளர்ந்ததுலேருந்து ரியாக்ஷனில் தான் வளர்ந்துருக்கோம். இப்போ தான் கற்றுக்கிறோம். அது அது வந்து ஒரு நிழல்.
ம், ம், ம். சரிங்க.
இப்போ தான் கற்றுக்கிறோம், அது வந்து நிழல். இப்போ ஒருத்தர் உங்களை திட்டுறாருன்னு வச்சுக்கோங்க. திட்டின உடனே உங்களுக்கு கோபம் வருது. அந்த கோபத்துக்கு மதிப்பே கிடையாது. ஏதா வேல்யூ இருக்கா அந்த கோபத்துக்கு? கொஞ்சம் தனிச்சு வச்சு யோசிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கோபத்துக்கு வேல்யூவே கிடையாது.
இல்ல. அது நம்ம அவ்வளோ ரியாக்ட் பண்ணியிருக்க தேவையில்லையோன்னு நமக்கு ஒரு சில லேட்டர் நம்ம திங்க் பண்ணி பார்த்தோம்னா, நம்ம இவ்வளோ ரியாக்ட் பண்ணியிருக்க தேவையில்லையோன்னு தோணும் சில நேரங்கள்.
வேல்யூவே இல்லை.
அறிவே இல்ல. ம்ஹ்ம்.
ரியாக்ஷன் வேற, வேல்யூ அந்த கோபத்துக்கு வேல்யூவே இல்லை.
ஆ சரிங்கய்யா. சரிங்கய்யா.
அதான் ஒரு பகவத்தையா கண்டுபிடிச்சு, அது ஒரு நிழல், தேவையற்ற நிழல். அதை நம்ம அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிற சாப்டரில் அதை புரிஞ்சுக்கிறோம்.
அதை புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து அதை வச்சு ரியாக்ட் பண்ண மாட்டோம். அதை வந்தது இது நமக்கு தேவையில்லை அப்படின்னு விட்டுருவோம். அதான் அவர் ஷியாம் ஓப்லா சொன்னது.
சரிங்க, ஓரளவு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிறேன். நீங்க என்ன சொல்ல வர்றீங்கிறது ஃபர்ஸ்ட் நாளுங்கிறதுனால நமக்கு அது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
இல்லை, பரவாயில்ல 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 பரவாயில்ல.
ம்.
ம்
ஐயா கரெக்டு தானே இருக்குதுங்க. அதாவது நம்ம அந்த அகம்புறம் முதல்ல அப்ப சொல்லியிருந்தா புரிஞ்சிருப்பாங்களோ இல்லையோ தெரியல. அந்த பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த முடிஞ்ச செயலுக்கு அப்புறம் யோசனை பண்ணி அதனுடைய விளைவுகளை பூரா பார்த்தீங்கன்னா எதிர்மறையாக்குறதுக்கு பதிலாக கொஞ்சம் நிதானமா இருந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கணும்.
ம்
இந்த அகம்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ப சொன்னா புரிஞ்சுக்காதுங்கிறக்காக பொதுவான வழக்கு மொழியா அதை சொல்லியிருக்கலாம்.
ம்
அந்த நிதானம் வரப்ப அதை முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஃபீல் பண்ணி இப்ப சொன்னீங்க இல்லைங்களா, அது போக வேஸ்டா போயிருக்கு, ரியாக்ஷனே வேஸ்ட், உபயோகம் இல்லை, இல்லைன்னு கேட்டால் அர்த்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபீல் பண்றதுக்கு கொஞ்சம் யோசனை பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற ஆங்கிள் கூட அவங்க அந்த ஒரு வார்த்தையை அவங்க பயன்படுத்தலாம்.
அந்த பொறுத்தார் அகத்துக்கும் சேர்த்து சொல்றாங்களோ?
அது அதான் அப்போ வந்து சொல்லியிருக்கலாம் ஐயா. பட் அந்த அகம்புறம் அப்படிங்கிறது அப்போ டெஃபினேஷன் சொல்லியிருந்ததுன்னா அப்ப இருக்கக்கூடிய ஞான நிலைகள் வேறு, அப்போ அப்போ கிடைச்ச ஊடக நிலைகள் வேறு, அப்போ கிடைச்ச எதிர்பார்ப்புகள் எதான்னு கேட்டீங்கன்னா கம்யூனிகேஷன்ஸ் எல்லாமே வேற மாதிரி இருக்கு.
ம்
அப்போ அது ரெண்டும் ஒன்றா தான் சொல்லியிருக்கு. உள்ள கை வைக்காதையா வெளியே வந்து நிதான முறையான்னு சொல்லியிருக்கலாம்.
இல்லை, இப்போ இப்போ ஷியாம் ஷியாம் சொன்னது அக்செப்டன்ஸ்ன்னு சொன்னது அந்த காலத்துல பொறுத்தார்னு ஈக்குவலண்டா சொல்லிட்டாங்களா அப்படின்னு சொல்றீங்களா?
அப்படிதான் சொல்லியிருப்பாங்க, அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா பிரிச்சு சொன்னா நம்ம மக்கள் அந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்திருக்காங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறிதாங்க. நூறு பர்சன்ட் கொஸ்டின் மார்க்.
பரவாயில்ல. சரி, இப்போ இப்போ இருக்கிற இப்போ
அப்போ கண்டிப்பாலும் வந்து ரெண்டுக்கும் சேர்த்து தான் சொல்லியிருப்பாங்க.
இப்போ இருக்கிற இங்கிலீஷு லாங்குவேஜ் அப்போ இருக்கிற இங்கிலீஷு லாங்குவேஜ் டிஃப்ரெண்டாக இருக்கலாம். ஓகே,
ஆமாங்க, ஆமா ஆமாங்க. லாங்குவேஜ்ங்கிறத விடங்கய்யா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது எந்த ஒரு செயலையும் செயல் செய்ய வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூர்க்கத்தனமாகவும் வேகமா செய்யக்கூடிய ஒரு இடங்க. தப்புன்னு தெரிஞ்சா அது என்ன ஏதுன்னு கூட விசாரணையில அடிக்க தொடங்கிறது. அப்போ அந்த மாதிரி என்ன கேட்டா ஒரு அது ஒரு சிந்தனை கூட சிந்திக்க தெரியாத அந்த மாதிரி மக்கள் இருக்கிறப்போ வந்து இந்த இந்த எந்த ஒரு உபயோகமான வார்த்தைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு மாதிரி சொல்லியிருந்தா அதுவும் தவறா போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால இந்த பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை கொஞ்சம் அந்த வேகத்தை கட்டுப்படுத்துறதுக்கு கூட ஒரு வாய்ப்பா இருந்திருக்காரு. ஏன்னா அப்ப எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயலையும் அது தட தட இறங்கிதான் பழக்கமா இருக்கு. நம்ம சொல்ற சொல்ற மாதிரி கொஞ்சமா நிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லை. சரி இதையா சொல்லி பார்ப்போமே அப்படிங்கிறது ரெண்டையும் புரியறதுக்காக சொல்லியிருக்கோம்.
ஆனா கேட்கறதுக்கு ரொம்ப பெருசா இருக்குல்ல, பொறுத்தார் பூமி ஆழ்வார்னா நீ மத்தவன் என்ன செஞ்சாலும் நீ சும்மா இருக்கணும் அப்படின்ட்டு.
இப்போ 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 புருஷா இப்போ பெருசா ஐயா இப்போ பெருசா தெரியுது கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா. ஆனா அப்போ வந்து பாத்தீங்கன்னா மிக பெருசா தான் இருந்திருக்கணுங்க. வேற எப்படி அவங்களுக்கு சொ- எப்ப அடிக்காதப்பான்னு சொன்னா அதுக்கு முன்னாலே அடிச்சிடுறான். ஒரு செயல் செய்யறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நின்று யோசனை பண்றதுக்குள்ள அந்த செயலை முடிச்சுட்டு வந்து நின்னுக்கிறான். எத்தனையோ பேர் இறப்புகளுக்கு காரணமா இருந்திருக்கு, எத்தனையோ குடும்பங்கள் சீரழிய காரணமா இருந்திருக்கு, எத்தனையோ வன்முறைகள் உருவாக்குற காரணமா இருந்திருக்கு. அப்ப இது எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த செய்யாதே அப்படிங்கிறது வந்து சொல்ல போனா அவன் அந்த சிந்திச்சு பிரிச்சு பார்க்கக்கூடிய மனநிலையில இருந்திருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குறைவா இருக்கிறதுனால பொதுவான வார்த்தைகளை போட்டு வந்து பாத்தீங்கன்னா அதை எக்ஸ்பிளைன் பண்ணி அதை அதுதான்ப்பா அப்படின்னு சொல்லி அதனுடைய உதாரணங்களை கொடுத்துதான் கொண்டு வந்திருப்பாங்க. அதுல மிகப்பெரிய உதாரண வார்த்தைகளை வந்து பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிறது இருக்குங்க.
இன்னும் இன்னும் அந்த பழங்காலத்துலங்கய்யா அகம்புறம்ன்ற புரிதலே இல்லைங்கய்யா. அவங்க எடுத்த உடனே அந்த புறத்தை மாத்திரம்தான் மீன் பண்ணி அவங்க சொல்லியிருப்பாங்கன்னு என்னுடைய என்னுடைய கருத்துங்கய்யா.
ம்.
அவங்க புறத்துலதான் வேகமா செயல்படுறான், அதனால நீ புறத்துல செயல் செயலை தான் அவங்க சொல்லியிருக்காங்க, புறத்துடைய செயலை தான் சொல்லியிருக்காங்க. ஐயா வந்த பிறகுதான் நாம அகத்துக்கு நம்ம மீன் பண்றோம் ஒவ்வொன்றும் எல்லாமே. இப்போ அந்த காலத்துல சும்மா இருந்தாக்கா அது எப்படி அந்த காலத்துல புறத்துக்கும் எடுத்துக்கும் தவறா எடுத்துக்கினாங்களோ அந்த மாதிரி தான் பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லி அவங்க சொன்னது கூட ஆஹ் புறத்துக்கு தான் இவங்க எடுத்து செயல்படுத்தின்னு இருக்காங்க. ஆக்சுவலி இது ஐயாவுடைய புரிதல்ல தான் அது முழு மீனிங்கு, சரியான மீனிங் கிடைக்குது. அதுக்கு முன்ன அது புறத்துக்கு எடுத்துக்கின்னு சும்மா தான் இருந்து செயல்பட வேண்டிய இடத்துலையும் செயல்படாம போறதுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு. அவரு அந்த இடத்துல செயல்பட்டு இருக்கணும், ஆனா பொறுமையா இருக்கணும்ன்ற ஒரு குணத்தினால பொறுமையா இருந்துட்டு இருப்பார். ஏன்னா அவரு அந்த குணம் புறத்துக்கு தான் அவரு சொன்ன நினைச்சுன்னு அவர் கம்முன்னு இருந்திருக்காரு. ஆனா அவரு ஐயாவுடைய புரிதல் இப்பதான் வந்தது, இந்த டைம்ல தான் இந்த புரிதல் இப்ப வந்தாச்சுன்னா தான் அகத்துல பொறுத்துக்கணும், ஆஹ் அப்படியே ரியாக்ட் பண்ண தேவையில்ல, புறத்துல நிதானமா இருக்கணும், ஆஹ் அகத்துல பொறுத்துக்கணும் புறத்துல நிதானமா செயல்படணுன்ற மாதிரி ஒரு புரிதல் வந்தாங்க.
ஸோ இப்போ இப்போ நீங்க வந்து கன்க்ளூட் எப்படி பண்றீங்கன்னா, புறத்துல வந்து எந்த செயல் நடந்தாலும் அகத்துல நடந்ததை அக்செப்ட் பண்ணிட்டு
ம் ம்
ஆச்சா, புறத்துல வந்து நிதானமா அவனை அடிக்க வேணும்னாலும் அடிக்கலாம் அப்படின்றீங்க.
ம் ஆமாங்க. ம் ஆ ஆமாங்க.
கரெக்டா?
ஆமா ஆமாங்க.
ஆனா நிதானமா செஞ்சிடலாம் அப்படின்றது.
அப்படிதான். ம் ஆமா. ம்
இதான் வந்து பொறுத்தார் பூவி ஆழ்வார் அப்படின்னு. பொறு அங்க பொறு பொறுமையா இருந்தாலும் அடிக்கணும்னாலும் அடி அடிச்சுதான் ஆகணும் அப்படின்றது
ஆமா ஆமா. ம் ம் ஆமா ஆமாங்க.
இல்லையா?
ஆ- ஆமாங்க. அதே மாதிரி அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு செயல் திருந்துவதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கி தரக்கு வாய்ப்பு இருக்குங்க.
ஆமா ஆமா
ஒரு செயல் நடந்திருக்குன்னா அந்த திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அந்த இடத்துல குற்றங்கள் உருவாக்க வாய்ப்பு இல்லைங்க.
ஆமா.
திருந்துவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க.
ம் உண்மைங்க.
ஆமாம், அதானே இப்போ இந்த பள்ளி மாணவர்களுக்கு மிஸ்ஸிங் அதானே. நம்ம படிக்கும்போதெல்லாம் வந்து ஆசிரியர்கள் ஒரு சின்ன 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 பனிஷ்மெண்ட் கொடுத்ததுனால குற்றம்னா ஒரு பயம் அந்த மாதிரி இருந்தது.
ம்.
இப்போ அந்த பயம் இல்லைல்ல, குற்றம்னா பயம்ங்கிறத விட்டு போச்சுல்ல.
ம். அந்த பனிஷ்மெண்ட்னால அந்த சப்ஜெக்டே பிடிக்காம போற மாதிரி கூட வாய்ப்பாகி போச்சு.
என்னென்னமோ ஆகிப்போச்சு, என்னென்னமோ ஆகி.
இல்ல சப்ஜெக்ட்னால வாய்ப்பே இல்லாம போனா கூட மறுபடியும் படிச்சாங்க, ஒரு ஒழுக்க குணம் இதெல்லாம் இருந்துச்சுங்க. இந்த பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிறது அந்த இடத்த இப்ப கொண்டு வந்துட்டாங்க, எஜுகேஷன்ல கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க.
ம்.
என்னன்னு கேட்டா நீ அவன் அடிக்க கூட எதுவும் பண்ணாம போட்டுன்னு சீரழிஞ்சு போயிருச்சுங்க. அதுதான் உண்மை, மாறிடுச்சு.
ஆ, ஆ.
அந்த காலத்துல அந்த பொறுத்தார் அப்படிங்கிறது வந்து ஐயா இப்ப ஆசிரியர்கள் அதை தண்டனை கொடுத்தாங்கன்னா அது பொறுத்தாகணுமே, நீ படிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போனாங்க.
ஆமாங்க.
இன்னைக்கு நேர் ஆப்போசிட்டா கொண்டு போயிட்டாங்க. அப்ப அந்த பொறுத்த இடம் பொருள் தகுந்த மாதிரி என்ன கேட்டா நல்லதையும் செஞ்சிருக்கு, கெட்டதையும் செஞ்சிருக்குன்ற மாதிரி புரிய வருது.
ம். ம்.
சரி, இந்த டைட்டிலில் வேற ஏதாவது பாயிண்ட் இருந்தால் பேசி முடிக்கலாம், இல்லாட்டி இதோட முடிச்சுக்கலாம். எக்ஸ்டென்ஷன் தேவையில்லை மாதிரி தோணுது, பாயிண்ட்ஸ் ஜாஸ்தி மாதிரி தோணலை. இல்லை வேற ஏதாவது பாயிண்ட்ஸ் இருந்தால் எக்ஸ்டென்ஷன் போட்டுக்கலாம்.
ம். ம்.
ஐயா, நீங்க ஒரு ஒரு பிடிஎஃப் வச்சிருந்தீங்க, அதே ஷேர் பண்ண முடியாது. அதுல இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட்ஸ் இருக்கே.
என்னது பிடிஎஃப்?
ஒரு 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 பிபிடி நீங்க கொஞ்ச நேரம் முன்னாடி ஓப்பன் பண்ணீங்களே,
ஆ, ஒரு நிமிஷம்.
இல்ல ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒரு பிடிஎஃப் வச்சிருப்பீங்களே, அற்புதமா இருக்கும்ல. அது
இல்லை, அது ஜஸ்ட் டைட்டில் தான் அதில்.
டைட்டிலுங்களா?
அதனால இந்த ப்ரோக்ராமுக்கு நாளைக்கு அது டைட்டில், வேற ஒன்றும் இல்லை.
ம்.
இதுல வந்து பூமி ஆழ்வார் அப்படிங்கிறது வந்து அரசரை குறிக்குது.
ம்.
ஒரு ஒரு அரசனா இருக்கிறவன் வந்து ஒரு எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு ஒரு கேஸை வந்து டீல் பண்ணக்கூடாது, பொறுமையா உண்மையை கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு அதை பார்க்க முடியா. இப்போ ஒரு படத்துல வந்து காதலன் படத்துல வந்து அவங்க சொல்ற விஷயம் வந்து சந்தோஷமோ துக்கமோ ஒரு பத்து செகண்ட் வெயிட் பண்ணிட்டு அதை என்ஜாய் பண்ண அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் இருக்கும் அதில். அது வந்து இது அது பொறுமையை தான் குறிக்குதோ, இது இதே இந்த ஸ்டேட்மெண்ட் தான் அவங்க வந்து அங்கே சொல்றாங்களோன்னு கூட தோணுது.
ம்.
இந்த இந்த ஸ்கிரீன் சொல்றீங்களா?
இதை தான் சொல்றேன். ஆமாம் ஆமாம், இதை தான் சொல்றேன்.
இது டைட்டில் தான். இதுதான் நார்மலா சொல்லக்கூடிய பழமொழி. இப்போ பொறுத்தார் பூமி ஆழ்வார் இல்லைங்க. நம்ம வந்து இது உண்மையாகுமா அப்படின்னு இப்போ வந்து இந்த மனசுக்குள்ள வரக்கூடிய உணர்ச்சிகளை வச்சு நம்ம உண்மை அதை பொறுத்துக்கணுமா அப்படிங்கிற கொஸ்டின் இங்க இதுல வருது. அத அத டீல் பண்றதுக்காக இந்த டைட்டில் எடுத்திருக்கான்.
ம்.
மனதுல வரக்கூடிய உணர்ச்சிகளை நம்ம பொறுத்துக்கணுமா? பொறுத்துக்க தேவையில்லை. அது நீங்க ஆன்சர் பண்ணிட்டீங்க, ஃபர்ஸ்ட் ஆன்சர் பண்ணிட்டீங்க, அக்செப்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரே ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சிட்டீங்க. அந்த பாயிண்ட்டுக்காகத்தான் இந்த இதை எடுத்தது.
Okay okay.
சரி, அப்போ வேற சுவையான பாயிண்ட்ஸுகள் எதுவும் இல்லைங்கிறதுனால I think இந்த வாரம் ஷார்ட், ரொம்ப ஷார்ட் டயத்துலையும் முடிச்சிருவோம். ஏன்னா நெக்ஸ்ட் வீக் சத்சங் இருக்காது, எனக்கு பர்சனல் வேலை இருக்குது, கொஞ்சம் ரன்னிங் அரவுண்ட் வேலை இருக்குது. சண்டே நான் கொஞ்சம் பிஸி. ஓகே, ம் ஸோ நல்ல தலைப்பு இருந்தால் அனுப்புவேன் அனுப்புங்க, கன்சிடர் பண்ணி நம்ம சேர்த்து போட்டு விட்டுறலாம். ஸோ ப்ரோக்ராமுக்கு வந்திருந்த அனைத்து ஞானிகளுக்கும், ப்ரோக்ராமை கேட்டுக்கொண்டு அனைத்து ஞானிகளுக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். நன்றி, நன்றி.
ஆ, நன்றி ஐயா.
ரொம்ப நன்றிங்க ஐயா. வணக்கம் ஐயா.
நன்றி.